வெடிவாதத்துடன் சேர்ந்து ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானதம் மஞ்சள் ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள் அரசியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கிறது நினைத்த பல காரியங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் அந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைச்சாலும் சூப்பரா செட் ஆகும் அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்க பிறகு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் விநாயக பெருமான் வழிபாடு உச்சி பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானரும் ஆரஞ்சு மித்துன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் வீடு வாங்கக்கூடிய பிராப்தம் இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாள் விநாயக பெருமான் நீங்க வந்து வேண்டிங்கன்னா கண்டிப்பா அடுத்த ஒரு வருஷத்தில் நடந்துரும் ஆனால் கோச்சாரத்துல சனியுடைய பார்வை செவ்வாய் மேல் இருக்கிறதும் சந்திரன் மேல் இருக்கிறதும் இருக்கிற இடத்த மாத்துவோம் இருக்கிற வீட்டை மாத்துவோம் அதே மாதிரி புது வீடு கட்டி உள்ள கிரபிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஸோ மோனர்லஸ் பார்த்தோம்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவான நாளாக தான் இன்றைய நாள் இருக்கப்படுது கோபத்தை மட்டும் கோரிச்சிட்டீங்கன்னா இந்த நாள் எல்லாமே சூப்பரா நடக்கக்கூடிய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் கிங்கு நிறம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு மனக்கவலைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி சுவாமியை வேண்டிக்கணும் ஏன்னா ஜாதகத்திலேயே எந்த தோஷங்கள் இருந்தாலும் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது கண்ட்ரோல் ஆகும் இன்றைய நாளை பொறுத்த நிறைய பிரச்சனைகள் கண்டிப்பா காலியாகும் தேவையில்லாத இஷ்யூஸ் கிளியர் ஆகும் மனசுல தெளிவு பிறக்கும் எதுவாக தான் நம்மளால செய்ய முடியுங்கிற எண்ணம் பிறக்கும் எல்லாமே ஃபாஸ்ட் அண்ட் பியூரியஸா முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா விக்னேஸ்வரன் முடிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சழ சிம்மகர் ஆசி அது சிம்மஹ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக செயல்படுவது எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுப்பது தேவையற்ற விஷயங்களை ஒதுக்குவது அதே மாதிரி எதெல்லாம் வந்து நம்ம கையில் இல்லையோ அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ணாமல் விடுறது இந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவான டைம் ஃப்ரேம் தான் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது மெயினாக இந்த நாள் ராஜகணபதி வழிபாடு பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு பிரவுன் யூஸ் பண்ணுங்கள் சூப்பராக இருக்குங்க கண்ணி ராசி அந்த கண்ணீர் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைய நாள் வந்து எது இருக்கோ இல்லையோ நல்லா தைரியம் இருக்கும் அதே மாதிரி சுறுசுறுப்பு பயங்கரமா இருக்கும் எதுவுமே பிரச்சனை ஆகாது டக்கு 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 டக்குன்னு முடிஞ்சிடும் இன்றைய பத்திரிக்கையும் நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும் அதனால நீங்க எல்லா விஷயத்தையுமே டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய விதமான நாளா இருக்கப்படுது அது உணவு துறைகள்ல பெரிய ஒரு சாதனை ஒரு மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்கு நிறம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும் தேவையே இல்லாத பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் சண்டைகள் சிக்கல்கள் இதெல்லாத்திலிருந்து வெளியே வருவீங்க மன நிம்மதி அதிகமாக இருக்கக்கூடிய நாள் ஏன்னா பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்யும் பொழுது தேவையே இல்லாத பிரச்சனைகள்ல இருந்து நான் வெளியே வரணும்னு நினைச்சுக்கங்க கண்டிப்பா வெளியே வர்றீங்க நல்லா இருப்பீங்க ராசியான மஞ்சள் நிறம் விரச்சிக ராசி அது விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபம் தனியும் கோபத்தை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தனியும் தேவையில்லாத இஷ்யூஸ் எல்லாம் கம்மியாகும் நிறைய பேருக்கு வரவேண்டிய பாக்கிகள் வரவேண்டிய பெரிய தொகை ப்ரமோஷன் பதவி இதெல்லாமே இன்றைய நாள் நீங்க வேண்டிங்கன்னா கண்டிப்பா வரும் இன்றைய நாள் நிறைய விருந்தாளிகள் உங்க வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நட்பாக இருப்பார்கள் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நாடி வரும் உத்தியோகத்துல ஒரு பெரிய மாற்றம் நினைத்த காரியங்களை கைகூடுவது மன சந்தோஷங்கள் அதிகமாக இருப்பது தொட்டர் எல்லாமே தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த நாளை படுத்திருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன செய்வீங்களோ என்ன சொல்றீங்களோ அதுதான் நடக்கும் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான வெள்ளை நிறம் மகர ராசி அது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வேகம் அதிகமாக இருக்கும் நிறைய விஷயங்கள்ல இது ஏன் அது ஏன்னு சொல்லி உட்காந்து தோண்டி புரிஞ்சுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது எல்லா விஷயத்தையுமே ஒரு எந்த ஒரு கவலையின்றி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள் சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் அது பெருசாக்காம ஈஸியா முடிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு அதுலயும் மெயினா விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ரொம்ப ராசி அது ரொம்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய பிராப்தம் சங்கல்பங்கள் நிறைவேறக்கூடிய பிராப்தம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது எந்த விஷயத்தையுமே இது நடக்காது தள்ளி போகும் இல்லாம இல்லாம நம்ம நினச்ச நாள் ஜெயிக்குங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துலயுமே வெற்றி பெறக்கூடிய நாள் ஹெல்த் நல்லா இருக்கும் குறைபாடுகள் நீங்கும் நடக்காத பல விஷயங்கள் இன்றைய நாள் நடக்கும் அதுவும் விநாயகப் பெருமாருடைய அனுகிரகம் இருக்கும்போது எந்த விஷயத்தையுமே டக்குனு முடியக்கூடிய பிராப்தம் அருமையான நாள் ராசியாந்திரம் ஆரஞ்சு மேலும் தகவலுக்கு எங்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி